சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த ரொம்ப நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த இந்த அமெரிக்கன் ஃபெடரல் பேங்கோடைய ரேட் கட் அப்படிங்கிற அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டு இப்போ வந்திருக்கு. ஸோ இதோடைய முக்கியமான காரணங்கள் அப்படின்னு நீங்க என்ன பாக்குறீங்க? இது இந்தியன் எக்கனாமியை எந்த மாதிரி எல்லாம் அஃபெக்ட் பண்ணும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
ஸோ ஒன்று வந்து இந்த காரணம் எதிர்பார்த்தது தான். காரணம் என்னன்னா மூணு விஷயம் இருக்கு அங்கே. அமெரிக்காவில் வந்து இந்த மாதிரி ஃபெட் வந்து ரேட் கட் பண்ணுறதா ஏற்றுறதா அதுக்குன்னு அவங்க இவாலுவேட் பண்ணுறது க்ரோத், எக்கானமியோட க்ரோத்து, விலைவாசி, இன்ஃப்ளேஷன், மூணாவது லேபர் மார்க்கெட் ஏன்னா அன்எம்ப்ளாய்மெண்ட். இதை மூணு தான் அவங்க பேலன்ஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஸோ இத்தனை நாளாக இந்த வந்து இந்த டேரிஃப் போடுறதுனால இன்ஃப்ளேஷன் ஏறும்னு ஒரு எதிர்பார்வை, அதே மாதிரி க்ரோத்து எந்த அளவுக்கு விழுன்னு எதிர்பார்த்தாங்களோ விழலை. அதனால வந்து ஃபெட் வந்து இத்தனை நாளாக ரேட் கட் பண்ணாமல் இருந்தாங்க. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து திரும்ப திரும்ப கேட்டிருந்தாரு, எனக்கு ரேட் கட் வேணும் வேணும்னு. இவங்க இல்லை, டேட்டா படி எனக்கு சப்போர்ட் பண்ணலன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ அது ஏன் மாறிடுதுன்னா, ஒன்று வந்து இந்த இன்ஃப்ளேஷன் வந்து எந்த அளவுக்கு ஏறும்னு எதிர்பார்த்தோமோ அந்த அளவுக்கு ஏறல, ஏறி தான் இருக்கு, பட் எந்த எதிர்பார்த்த அளவுக்கு ஏறல. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, க்ரோத் ஒரு மாதிரி ஸ்லோ டவுன்ல இருக்கிற மாதிரி ஒரு ஜென்ரலா ஒரு ஃபீலிங் இருக்கு. பட் இன்னைக்கு டேட்டா வந்து அவங்க எடுத்து நேத்தி ஒரு ப்ரெஸ் மீட்ல சொன்னாங்க இல்லையா, அந்த டேட்டால கிளியரா தெரிஞ்சது ஏன் இப்போ வந்து ரேட் கட்டை பண்ணாங்க. ஏன்னா லேபர் மார்க்கெட்ல ஸ்லோ டவுன். இப்போ போன மாசம் பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசத்துல ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் புது வேலை தான் கிரியேட் ஆயிருக்கு. அண்ட் ஓவரால் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் ஒரு நாலு புள்ளி மூணு சதவீதத்துக்கு ஏறிடுது. ஸோ அப்படின்னா லேபர் மார்க்கெட் வீக்கா இருக்கிற பட்சத்துல டெஃபினட்டா எக்கானமியை ஒரு சப்போர்ட் பண்ணும். ஏன்னா இந்த வருஷத்தோட க்ரோத் வந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ்ல இருந்து ஒன் பாயிண்ட் எயிட் தான் எதிர்பார்க்குறாங்க. இன்ஃபிளேஷனும் கிட்டத்தட்ட மூணு பர்சன்ட் முன்னாடி எதிர்பார்த்தது த்ரீ பாயிண்ட் ஒன் அதுலேயே தான் இருக்கு. ஸோ அது ரெண்டுமே ஸ்டேபிளா இருந்தாலும் இந்த லேபர் மார்க்கெட் வீக்னஸ் வந்ததுனால அவங்க வந்து ஒருவேளை எக்கானமிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை வந்திருக்கு அப்படின்னு ஃபெட் யோசிச்சுட்டு ஒரு ரேட் கட்டை பண்ணியிருக்காங்க. இதுக்கும் இந்தியன் எக்கானமிக்கும் அதிகமாக நான் சம்பந்தம் இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அமெரிக்கால வந்து ரேட் கட் பண்றது ஸ்டாக் மார்க்கெட் சம்மந்த விஷயம். எக்கனாமிக்கை பொறுத்த மட்டும் இங்க வந்து அதனால ஆர்பிஐ ரேட் கட் பண்ணலாமா அப்படின்னு ஒரு கேள்வி முன்னாடி வரும். ஆர்பிஐ ரேட் கட் பண்ணா டெஃபினட் நம்ம எக்கனாமிக்கு பாசிட்டிவா வரும்.
ஓகே சார், அப்போ இப்போ லேபர் மார்க்கெட், இன்ஃப்ளேஷன் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அமெரிக்கன் எக்கனாமி கொஞ்சம் வீக்காக தான் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா? அதுக்கான காரணங்கள் இப்போ இந்த சமீபத்தில் இருக்கக்கூடிய இந்த ட்ரம்ப் உடைய டேரிஃப் பாலிசிஸ் அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
டெஃபினட்டா அதுதான் காரணமா இருக்கும். ஏன்னா இப்போ அந்த டேரிஃப் ஏத்தினதுனால நிறைய பேர் வந்து எக்ஸ்போர்ட் பண்றது வந்து கொஞ்சம் ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. அமெரிக்கன் கன்சியூமர்ஸும் இந்த இன்ஃப்ளேஷன் வரும்னு பயந்துன்னு கொஞ்சம் வாங்குறத கொஞ்சம் குறைக்கிறாங்க. ஸோ நிறைய எக்கானமிஸ்டோட எதிர்பார்வை இப்போ இருக்கிற ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் பாயிண்ட் எயிட்னு சொல்றமே தவிர டெஃபினட்டா ஒரு ஸ்லோ டவுன் வரும் அப்படின்னு எதிர்பார்வை எக்கனாமிஸ்டோட எதிர்பார்வை. ஸோ அதனால டெஃபினட்டா இந்த டேரிஃப் தான் அதுக்கு மெயின் காரணமா இருக்கணும். வேற எதுவும் காரணம் அதிகமா இப்போ தெரியுற மாதிரி தெரியல.
ஸோ இப்போ இந்த ரேட் கட் நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டோடைய இமீடியட் எஃபெக்ட்ஸ் என்னவா இருக்கும் சார்? இப்போ ஆல்ரெடி எக்ஸ்பெக்ட் பண்ணது தான், ஸோ ஆல்ரெடி பிரதிபலிச்சிருச்சு அப்படின்னு எடுத்துக்கலாமா? இல்ல இப்போ இந்த ஃப்ரெஷ்ஷாக அனௌன்ஸ் பண்ணதுனால புதுசாக ஏதாவது மாற்றங்கள் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா சார்?
ஏற்கனவே எதிர்பார்த்ததுனால ரேட் கட்னால இந்த ஸ்டாக் மார்க்கெட்ல அதிகமாக ஒன்றும் வித்தியாசம் வராது. ஆனால் நேற்று அனௌன்ஸ்மெண்ட்ல இந்த ரேட் கட்டை மட்டும் சொல்லாமல் அவங்க வந்து எதிர்காலத்துல இன்னும் ரெண்டு ரேட் கட் இதே வருஷத்துல பண்ணலாம், அதுக்கு அடுத்த வருஷமும் ரேட் கட் பண்ணலாம் அப்படிங்கிற இதை வந்து அபிப்பிராயத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ அது டெஃபினட்டா ரொம்ப பாசிட்டிவ். ஏன்னா இந்த ரேட் கட் டிஸ்கவுண்ட் ஆயிடுது. ஆனா ஃபியூச்சர்ல இன்னும் ரேட் கட் பண்ண போறலாம் அப்படின்னு லேபர் மார்க்கெட் இன்னும் வீக் ஆச்சுன்னா நாங்க பண்ண தயார்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அவங்க ஓன் ப்ரொஜெக்ஷன் படி பார்த்தீங்கன்னா இப்போ ஃபெட்டுக்கு வந்து இப்போ மூணு பர்சன்ட் சொன்னேன் இல்லையா இன்ஃப்ளேஷன், அவங்களோட டார்கெட் வந்து ரெண்டு பர்சன்ட். ஸோ அவங்க என்னென்ன ப்ரொஜெக்ஷன்ல சொல்றாங்கன்னா இன்னும் ரெண்டு வருஷத்துல அது ரெண்டு பர்சன்ட் கிட்ட வந்துருங்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல இன்னைக்கு நாலுல இருந்து நாலே கால்குள்ள அந்த ரேட் இதை வச்சிருக்காங்களா பேண்டு, அது வந்து இந்த வருஷ கடைசிக்குள்ளேயே மூணு புள்ளி ஆறுக்கு ரெண்டு ரேட் கட் பண்ணி வந்துரும். ஆனா ரெண்டு வருஷத்துல அது வந்து மூணு புள்ளி ஒரு பர்சன்ட். ஸோ அதாவது இன்னி டேட்ல இருந்து ஒரு கிட்டத்தட்ட நூறு பேசிஸ் பாயிண்ட்ஸ் ரேட் கட்டு அடுத்த ரெண்டு வருஷத்துல வரலாம் அப்படிங்கிற ஒரு ஊகிப்பு நேத்தி பிரஸ் கான்ஃபரன்ஸும் அவங்களோட பேச்சுவார்த்தையில தெரிஞ்சிருக்கு. இது டெஃபினட்டா இந்தியன் மார்க்கெட்டுக்கு பாசிட்டிவ். ஏன்னு சொல்றேன்னா இப்போ இந்த மாதிரி ஒரு ரேட் கட் வர நிலைமை வந்தாலே டாலர் வீக் ஆகும். டாலர் வீக் ஆனா ருபி ஸ்ட்ராங் ஆகும். ஸோ ஒரு விதத்துல FII நம்ம நாட்டுல பணம் போடுறதுக்கு அவங்களுக்கு டாலர் வீக் ஆச்சுன்னா தான் அவங்க வெளியில பணம் போட யோசிப்பாங்க. டாலர் ஸ்ட்ராங்கா இருக்கிற பட்சத்துல அவங்க நான் தன்னாட்டிலேயே வந்து இன்வெஸ்ட் பண்ணா ரிட்டர்ன் நல்லா கிடைக்கும்னு நினைப்பாங்க. ஸோ இந்த டாலர் என்ன பாத்தீங்கன்னா இப்போ வந்து டாலர் வந்து நூறுக்கு அந்த டாலர் இண்டெக்ஸ்னு ஒரு நம்பர் இருக்கு, தொண்ணூத்தி ஏழுக்கு இறங்கியிருக்கு. அதாவது அது நூத்தி ஏழு நூத்தி எட்டு வரைக்கும் மேல ஏறினது, இன்னைக்கு தொண்ணூத்தி ஏழு வரைக்கும் இறங்கியிருக்கு. ஸோ இந்த டாலரோட வீக்னிங் டெஃபினட்டா ஒரு FII ஃப்ளோஸ் வந்து எமர்ஜிங் மார்க்கெட்டு போகக்கூடிய வாய்ப்பை திறக்கிறது. அண்ட் அதனால அதுல நம்ம இந்தியாவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த விதத்துல இது பாசிட்டிவ். ரெண்டாவது, இந்த மாதிரி ஃபியூச்சர்ல நிறைய ரேட் கட் பண்ணாங்கன்னா ஆர்பிஐ மேலேயும் ஒரு ப்ரெஷர் இருக்கும், நம்மளும் ரேட் கட் பண்ணணும்ட்டு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல இப்போ இமீடியட்டா அக்டோபர்ல ஒரு பாலிசி வரப்போறது, அதுல வந்து யாரும் இப்போ வந்து ரேட் கட் வரும்னு எதிர்பார்க்கல. ஆனா இன்னமும் ரெண்டு ரேட் கட் ஃபெட் பண்ணான்னா அப்போ ஆர்பிஐ வந்து அதை தவிர்க்க முடியாது. ஏன்னா அந்த ரேட் கட் பண்ணலன்னா நம்ம இன்ட்ரெஸ்ட் ரேட் வித்தியாசம் வந்துடும் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும். அப்போ ருபி ரொம்ப வீக் ஆயிடும். ஸோ அதனால அந்த ருபியோட வீக்கை நீங்க ப்ரிவென்ட் பண்றதுக்காக ஆர்பிஐ ரேட் கட் பண்ணா அதுவும் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு நல்லது தான். ஸோ நேத்தி ஃபெட்டோட ஸ்டேட்மெண்ட்ல ஃபியூச்சரை பத்தி சொன்னது தான் கொஞ்சம் ஒரு பாசிட்டிவ் சர்ப்ரைஸு. அது வந்து இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு நல்ல விஷயம்.
ஸோ இப்போ இந்த FIIs மூலியமா இந்தியன் ஈக்விட்டி மார்க்கெட்ஸ்ல கேபிட்டல் இன்ஃப்ளோஸ் கண்டிப்பா எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அப்படி வந்தா எந்தெந்த துறைகள் பெருசா பெனிஃபிட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறீங்க sir?
So first of all வந்து இது கண்டிப்பாக வரும்னு நான் சொல்ல, ஒரு எதிர்பார்வே தான் இருக்கு. ஏன்னா நம்ம மார்க்கெட் ஏற்கனவே கொஞ்சம் வேல்யூவேஷன்ல அதிகமாக இருக்கு. இப்போ சைனா, சவுத் கொரியா போன்ற மார்க்கெட் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப மலிவாக இருக்கு. நம்ம மார்க்கெட் கொஞ்சம் வேல்யூவேஷன்ல எக்ஸ்பென்சிவா இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அதனால தான் வந்து பயங்கரமா ஒரு FII ஃப்ளோ ஏறும்னு எதிர்பார்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா ஏறும். இப்போ என்னன்னா இந்த அக்டோபர் மாதம் வந்தால் கொஞ்சம் உங்களுக்கு இன்னும் ஒரு வருஷம் டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க, அப்போ இன்னும் வேல்யூவேஷன் கொஞ்சம் ரீசனபிளாக தெரியும். இப்போ இந்த ஜிஎஸ்டி ரேட் கட்ல அனௌன்ஸ் பண்ணதுனால இந்த தீபாவளி சேல்ஸ் நல்லா நடந்தா கம்பெனியோட ஏர்னிங்ஸ் நல்லா வரும், ஜனவரியில வர ஏர்னிங்ஸ் நல்லா வரும். அதெல்லாம் நல்லா வந்துதான் அதெல்லாம் சேர்ந்து கூடி பார்த்தீங்கன்னா அப்போ FII ஃப்ளோஸ் ஏற வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த ரேட் கட் சம்மந்த விஷயத்தினால பேசுறதுனால ரேட் சென்சிட்டிவ் செக்டர்ஸ்ல தான் பெனிஃபிட் வரும். எதெல்லாம்னா பேங்க்ஸ். ஏன்னா எங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மி ஆச்சுன்னா அவங்க டெபாசிட் ரேட்டும் கம்மி பண்ணுவாங்க. அதனால அவங்களோட ப்ராஃபிட் மார்ஜின் ஏற வாய்ப்பு இருக்கு. இந்த ரேட் கட் கம்மியாக இருந்தாலும் அவங்க இஎம்ஐ கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு இப்போ ஜிஎஸ்டி கட்டும் சேர்ந்து கன்சம்ஷன் ஏறிச்சுன்னா அது கன்சம்ஷன் செக்டருக்கும் ஒரு ரேட் சென்சிட்டிவ் செக்டர்னு சொல்லலாம். ஸோ வண்டி வாங்குறதோ இல்லை என்ன ஏதாவது ஒரு ஏசி, ரெஃப்ரிஜிரேட்டர் அந்த மாதிரி பொருள் வாங்குறதெல்லாம் இஎம்ஐ பேஸ்ட் வாங்குறதுக்கு எல்லாமே ஒரு ரேட் கட்டோட சினாரியோ ஒரு பாசிட்டிவ் சினாரியோ. ஏன்னா இன்னும் இஎம்ஐ குறைஞ்சா இன்னும் பெரிய ஏசி, இன்னும் பெரிய கார் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூணாவது செக்டர் இதுல வந்து பெனிஃபிட் ஆகிறது வந்து ரியல் எஸ்டேட். ஏன்னா ரியல் எஸ்டேட்லையும் லாங் டேர்ம்ல எல்லாரும் இஎம்ஐ வச்சு தான் லோன் வாங்குறாங்க. ஸோ கொஞ்சம் வட்டி குறைஞ்சா கூட இஎம்ஐல நல்லா குறைப்பு வரும். ஏன்னா அது பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் லோனு. ஸோ டெஃபினட்டாக ரியல் எஸ்டேட் செக்டருக்கு ஒரு பாசிட்டிவ்னு சொல்லலாம். ஃபைனலாக வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செக்டர். ஏன்னா அங்கே இந்த கேபிட்டல் குட் செக்டருக்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா அதை பாரோ பண்ணி தானே எல்லாரும் கெப்பாசிட்டி கிரியேட் பண்ணுவாங்க. ஸோ இந்த கன்சம்ஷன் ஏறிச்சுன்னா நாட்டில் கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷன் ஏறலாம். அப்போ நிறைய கேபெக்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ இந்த ரேட் கட் வந்தால் அதுவும் கேபெக்ஸ் வந்து ஒரு மாதிரி அடுத்த மாதம் பண்ணுறது இந்த மாதம் பண்ணுற மாதிரி கொஞ்சம் ஒரு அட்வான்ஸ் கூட பண்ணக்கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ பல செக்டர்ஸ் இந்த மாதிரி ரேட் சென்சிட்டிவ் செக்டர்ஸ் இதுல இருந்து பெனிஃபிட் ஆகக்கூடிய வாய்ப்பு.
ஸோ இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் சென்சிட்டிவான இந்த பேங்கிங் செக்டர் கொஞ்சம் ப்ராஃபிட் ஆகலாம் அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் இன்னொரு பக்கம் இப்போ ஆர்பிஐ வந்து இந்த ப்ரெஷர்னால அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட், டொமஸ்டிக் ரேட்டை வந்துட்டு குறைக்கிறாங்க அப்படின்னா அப்போ அந்த பேங்க்ஸ் அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? ஸோ அவங்களுடைய மார்ஜின்ஸ்ல இருந்து, அவங்க லோன் க்ரோத்ல இருந்து அதெல்லாம் அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
இல்லை இல்லை நான் என்ன நினைக்கிறேன்னா இப்போ ஆர்பிஐயோட ரேட் கட் பண்ணாங்கன்னா இப்போ ரெண்டு விஷயம் பேங்க்குக்கு. ஒன்று வந்து பேங்க் வந்து எஸ்எல்ஆர் ஸ்டாட்டுட்டரி லிக்விடிட்டி ரேஷியோ அப்படிங்கிற ஒரு பணம் வந்து ஒரு நூறு கோடி லோன் கொடுக்குறாங்கன்னா அதில் ஒரு இருபது கோடி வந்து இவங்க கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸில் போய் இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஒரு ரூல் இருக்கு. ஸோ ரேட் கட் ஆகுதுன்னா அதோட கேபிட்டல் கெயின்ஸ் அவங்களுக்கு வரும். ஸோ பேங்க்ஸ்க்கு டெஃபினட்டாக அந்த ரேட் கட்னால mark to market capital gains அவங்களோட கவர்மெண்ட் ஹோல்டிங் போர்ட்ஃபோலியோவில் கெயின் வரும். ரெண்டாவது, இந்த ரேட் கட் வரத அவங்களும் டெபாசிட் ரேட்டையும் கட் பண்ணிடுவாங்க. ஸோ அவங்க மார்ஜினை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஜென்ரலாகவே இந்த ரேட் கட்ஸ் வந்து ஒரு பேங்க்ஸ்க்கு ஒரு பாசிட்டிவ் தான் சொல்லணும் தவிர அந்த வட்டி குறைப்புனால அவங்க மார்ஜினை குறைக்க விட மாட்டாங்க. இன்ஃபேக்ட் இது வரைக்கும் டிமாண்ட் இல்லாதனால கொஞ்சம் மார்ஜினில் ப்ரெஷர் இருந்தது. பட் இப்போ இந்த ஃபெஸ்டிவல் சீசனே டிமாண்ட் ஏறுறதுனால திரும்ப அவங்க மார்ஜின்ஸ் இன்னும் வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அண்ட் என்னாவது ரேட் கட்டோட பெனிஃபிட்ஸை கூட அவங்க கொஞ்சம் பாஸ் ஆன் பண்ணிட்டு கொஞ்சம் தன் கைப்பட மார்ஜினை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வச்சிருந்தா கூட அவங்களோட ஃபியூச்சர் ப்ராஃபிட்ஸ் நல்லா க்ரோத் இருக்கும். ஸோ நான் ஓவராலாக இது வந்து ரேட் கட்ஸ் எல்லாம் வந்தால் ஒரு பேங்கிங் செக்டருக்கு பாசிட்டிவாக தான் யோசிக்கிறேன்.
ஸோ இந்த ரேட் கட் மற்றும் இந்த FII இன்வெஸ்ட்மெண்ட் சென்டிமெண்ட் இது எல்லாமே வச்சு பார்க்கும்போது இப்போ எக்ஸ்போர்ட் செக்டருக்கு ஏதாவது நல்லது நடக்க வாய்ப்பு இருக்கா சார்? இப்போ எக்ஸ்போர்ட் காம்படிட்டிவ்னஸ் இன்க்ரீஸ் ஆகிறதாகட்டும், இல்லை டிப்ரிசியேஷன் அரெஸ்ட் ஆகிறதாகட்டும், ஸோ இதெல்லாம் வந்துட்டு இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃபை வந்துட்டு ஏதாவது நல்லிஃபை பண்ற மாதிரி ஏதாவது நடக்குமா சார்?
அது ரொம்ப சொல்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்போர்ட்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு வந்து டாலர் பேஸ் தான் அவங்க லோன் கேட்பாங்க.
ருப்பியில் அவங்களுக்கு லோன் வாங்கி பிரயோஜனம் இல்லை. அவங்க இன்கம் டாலர்ல இருக்கு, அதனால அவங்க எக்ஸ்பென்ஸும் டாலர்ல வச்சுக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ அவங்க வந்து இந்த export foreign export currency loan இஎஃப்சிலாம் இருக்கு, export earners foreign currency loan, அந்த டாலர் லோன்ல தான் அவங்க ரேட்டை கம்மியாக எதிர்பார்ப்பாங்க. அது கவர்மெண்ட் கையில் இருக்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்றாங்களா. இந்த ருப்பி ரேட் கட் வந்து ஓரளவுக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா அவங்க பாரோ பண்ணி ஒரு உற்பத்தி செய்யற பொருள் இருக்கு இல்லையா, அதோட காஸ்ட் கொஞ்சம் கம்மி பண்ணலாம், அதனால ஒரு மார்ஜினலாக ஒரு பெனிஃபிட் வரும். ரெண்டாவது நீங்க சொன்னீங்க ருப்பி டிப்ரிசியேஷன். ஆக்சுவலாக ருப்பி வந்து டிப்ரிஷியேட் ஆனால் தானே எக்ஸ்போர்ட்டுக்கு நல்லது. ஸோ ஆர்பிஐ வந்து ரேட் கட் பண்ணலைன்னா ருப்பி டெப்ரிஷியேட் ஆகும். ஸோ இந்த ஆர்பிஐ கிட்ட ரொம்ப ஒரு க கஷ்டமான ஒரு டெசிஷன் முன்னாடி இருக்கு. நான் வந்து ரேட் கட்டு கூட நானும் பண்ணி ருப்பியை வந்து வீக்கன் ஆகாம ப்ரொடெக்ட் பண்ணுவேன்னா, இல்லை எக்ஸ்போர்ட்டரை சப்போர்ட் பண்றதுக்காக நான் ரேட் கட் பண்ணாம ருப்பியை வீக் பண்ண விடுவேனா? ஸோ இந்த டெசிஷன் வந்து ஆர்பிஐயோட பாலிசிக்காக வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ ஏன்னா ருப்பி வீக்கன் ஆனால் தான் எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு நல்லது அது. ஸோ இந்த டேரிஃப், அதுக்குள்ள இந்த டேரிஃப் பத்தி பேச்சுவார்த்தையும் நடந்துன்னு இருக்கு இல்லையா? இப்போ அமெரிக்காலேருந்து ட்ரேட் டெலிகேஷன் ஏற்றி ஹெட் ஆஃப் ட்ரேடும் வந்துட்டு போனாரு. ஸோ ட்ரம்ப் மிஸ்டர் ட்ரம்ப்பும் தன்னோட இதை மாற்றி இப்போ இப்போ ரொம்ப சப்போர்ட்டிவா பேசியிருக்காரு. பிரதமர் மோடிக்கு வந்து பர்த்டே கூட விஷ் பண்ணாரு, கிரேட் பிரைம் மினிஸ்டர் சொல்றாரு. ஸோ இந்த யூஎஸ் இந்தியா ரிலேஷன்ஷிப்ல ஒரு மாறுதல் தெரியறதுன்னா அந்த டேரிஃப் வந்து சீக்கிரம் போயிடலாமோ அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு. ஃபுல்லா போகாது, ஆனால் அந்த அடிஷ்னல் ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் போட்டாங்க இல்லையா அந்த ரஷ்யா இதனால, அது வேணா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த விதத்துல அது வந்தா தான் உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்போர்ட்ஸ்க்கு ஒரு பாசிட்டிவ் ஒரு இதெல்லாம் சொல்லாமே தவிர பியூரா இந்த ரேட் கட்னால உங்களுக்கு டைரக்டா அது வந்து டேரிஃப்ல இருந்து ப்ரொடெக்ஷன் கிடைக்கும் அப்படின்னு நம்ம டிரா பண்ண முடியாது லைன் கன்க்ளூஷன்.
ஸோ இப்போ இன்னும் ஃபர்தரா ரேட் கட்ஸும் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் நேற்று அந்த மீட்டிங்ல சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியன் கவர்மெண்ட் இந்த மாதிரி எக்ஸ்டர்னல் ஷாக்ஸ் எல்லாம் எப்படி பேலன்ஸ் பண்ணி க்ரோத்தை என்ஷூர் பண்றாங்க சார்?
அங்க ஃபர்தரா அவங்க ரேட் கட் பண்றாங்க, அது எக்ஸ்டர்னல் ஷாக் வந்து ஷாக் கிடையாது, எக்ஸ்டர்னல் பாசிட்டிவ் சர்ப்ரைஸ் தானே. ரேட்ஸ் மலிவாகிறது வந்து ஒரு நல்லது தான் நாட்டுக்கு. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு இது ஒரு நெகட்டிவ் ஷாக்காகவே எடுத்துக்குவானா, இன்ஃபேக்ட் இது பாசிட்டிவ் தான். ஏன்னா ஈவன் எஃப்டிஐ FII ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ண எஃப்டிஐ வந்து இங்கே உற்பத்தி செய்யற ஃபேக்டரியில இன்வெஸ்ட் பண்றாங்களா, அவங்களுக்கு கூட ரேட் கட்னால ரொம்ப மலிவா பணம் கிடைக்கும்னா இன்னும் அதிகமா பணம் இந்தியாவுக்கு வர வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த ரேட் கட் வந்து ஒரு பாசிட்டிவ் ஃபேக்டர் தான் சொல்லி தவிர ஒரு எக்ஸ்டர்னல் ஷாக்கா நம்ம ட்ரீட் பண்ணணும்.
ஓகே சார், அப்போ இந்த ரேட் கட் இப்போ இந்தியால ஒரு பாசிட்டிவ் ரிஃப்ளெக்ஷன் தான் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. ஸோ நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நன்றி சார்.
நன்றி. Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.